திருமண வயதில் இருக்கும் எல்லா பெண்களுக்கும் ஒரு விதமான கனவு உண்டு. தான் வாழ விரும்பும் இடம், தன்னை திருமணம் செய்யும் கணவர் இவ்வாறுதான் அமைய வேண்டும் என்று. அப்படி ஒரு உருது மொழியில் எழுதப்பட்ட கவிதை இவ்வாறாக தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருந்தது. திருமண வயதில் இருக்கும் ஒரு மகள் தன் தந்தையிடம் கூறுவது போல் அமைந்தது அந்த கவிதை. அப்பா, உன் ஆடுகளை விற்றுத்தான் நீ என்னை பார்க்க வர முடியும் என்று தொலைதூரத்தில் என்னை கட்டி வைக்காதே. காடுகள், ஆறுகள், மலைகள் இல்லா ஊரில் செய்யாதே என் திருமணத்தை. நிச்சயமாக எண்ணங்களை விட வேகமாய் கார்கள் பறக்கும் இடத்திலும் உயர் கட்டிடங்களும் பெரிய கடைகளும் உள்ள இடத்தில் வேண்டாம். கோழி கூவும் பொழுது புலராத முற்றமில்லாத வீட்டிலோ, கொல்லைப்புறத்திலிருந்து சூரியன் மலைகளில் அஸ்தமதிப்பதை பார்க்க முடியாத வீட்டிலோ மாப்பிள்ளை பார்க்காதே. இதுவரை ஒரு மரம் கூட நடாத, பயிர் ஊண்டாத, மற்றவர்களின் சுமையை தூக்காத, கை என்ற வார்த்தையை கூட எழுத தெரியாதவன் கையில் என்னை ஒப்படைக்காதே. எனக்கு திருமணம் செய்ய வேண்டுமென்றால் நீ காலையில் வந்து அஸ்தமன நேரத்தில் நடந்தே திரும்பக்கூடிய இடத்தில் திருமணம் செய்து வை. இங்கே நான் ஆற்றங்கரையில் அழுதால் அக்கறையில் நீ உன் காதில் பட்டு வர வேண்டும். இந்த மண்ணில் காலம் காலமாக பெண்களின் கண்ணீர் துளி விழுந்து கொண்டே இருக்கிறது. அதில் ஒரு துளியில் அடக்குமுறை, இன்னொரு துளியில் இயலாமை, மற்றொரு துளியில் மிரட்சி, எல்லாம் சேர்ந்து திரவ வடிவிலான தனிமையே பெண்களின் கண்ணீராய் பெருக்கெடுத்து வழிகிறதோ. காய்கறி கூடையின் கடைசி தக்காளியைப் போல் நசுங்கி போன்கனது பெண்களின் சுயமும் இருப்பும். இப்படியாக அமையப்பட்ட ஒரு உருது மொழி கவியின் மொழிபெயர்ப்பு தான் இந்த பேசுகிறேன் பேசுகிறேன் உன் இதயம் பேசுகிறேன் பாடல்.